செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் போலவாய் காண்பனி. உலகெங்கும் இருக்கின்ற retro aanmeegam டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் புரட்டாசி மாதத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். புரட்டாசி மாதம், இந்த மாதத்தின் பெயர் எப்படி வந்ததென்றால், பாத்ரபத நட்சத்திரம் என்பது பூராட்டாதி உத்திரட்டாதி, இந்த இரண்டு நட்சத்திரங்கள் பௌர்ணமி சேர்ந்து வருவதனால் இந்த மாதத்திற்கு பாத்ரபத மாதம், அந்த பாத்ரபத மாதம் என்பது மருவிதான் புரட்டாசி மாதம் என்று வந்தது. இந்த புரட்டாசி மாதத்தில் ஒரு விசேஷம் என்னவென்றால், இந்த புரட்டாசி மாதத்தில் சூரியன் முழுவதுமாக கன்னிராசியிலே சஞ்சாரம் செய்வார். கன்னிராசி என்பது புதனுடைய ராசி. புதனுக்கு அதிதேவதை பெருமாள். ஆகவே பெருமாளுக்கு மிக மிக உகந்த மாதமாக இந்த மாதம் போற்றப்படுகிறது. இந்த புதனுக்கு நட்பு கிரகம் சனீஸ்வர பகவான். ஆகவேதான் ஒவ்வொரு சனிக்கிழமையும் புரட்டாசி மாதம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் தீபத்தை ஏற்றுவார்கள். மேலும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு மிக மிக உயர்ந்த மாதமாக கருதப்படுகிறது. மூலம், பூராடம், உத்திராடம் உணாபாத்திலே பிறந்த தனுசு ராசி என்பர்களே, தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்வையிடுகிறார். தெய்வ பலம் முழுமையாக இருக்கிறது. இந்த மாதத்திலே மூலம் நட்சத்திர பிறந்தவர்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது. என்றால் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தாலே மாமனாருக்கு ஆகாது என்று சொல்லி நிறைய பேர் ஜாதகத்தை தள்ளி வைத்து விடுவார்கள். ஆனால் சாஸ்திரம் அப்படி சொல்லவில்லை. மூலம் ஒன்னாவது பாதம் மட்டுமே மாமனாருக்கு ஆகாது, மற்ற பாதங்கள் தோஷம் இல்லை என்றுதான் கூறுகிறது. ஆனால் பொதுமக்கள் மூலம் என்றாலே நமக்கு பிரச்சனை வேண்டாம் என்று அதை ஒதுக்கி வைத்து விடுவார்கள். மூலம் நட்சத்திர பிறந்தவர்கள் நிறைய பேர் நன்றாகவே இருக்கிறார்கள். மூலம் நட்சத்திர பிறந்தவர்கள் இந்த மாதம் மூலம் நட்சத்திரத்திலே நீங்கள் விநாயகருக்கு அல்லது ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். மேலும் உங்களுக்கு எடைக்கு எடை பச்சரிசி வெல்லம் கொடுக்க வேண்டும். அவ்வாறு கொடுத்தால் குருவுடைய பார்வை உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் மூலமாக மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்து உங்கள் ராசி குருடைய பார்வை இருப்பதனால் தெய்வ பலம் முழுமையாக இருக்கிறது. தெய்வ நன்றாக இருக்கிறது. தெய்வஸ்தலங்களில் யாத்திரைகளை செய்து நல்ல பலன்களை பெற முடியும். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் ராகு பகவான் இருப்பது இளைய சகோதரனுக்கு சிறு உடல் உபாதைகள் ஏற்படும். இருந்தாலும் குருடைய பார்வை அந்த உபாதைகளை போக்கடிக்கும். அதற்குரிய மருத்துவம் உங்களுக்கு கிடைக்கும். 4ஆம் இடத்தில் சனிவான் வக்கரம் பெற்றிருக்கிறார். ஆகவே தாயின் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. தாய்க்கு உடல் உபாதைகள், முக்கியமாக மூட்டு வலிகள், முது வலிகள் வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாகவே இருக்கிறது.
நான்காம் இடத்திலே சனி வக்கரம் பெற்றிருப்பதனால் மாணவர்கள் படிக்கும் போது தனியாக படிக்க வேண்டும். மற்ற மாணவர்களுடன் கலந்து ஆலோசித்து படிக்கக்கூடாது. அதுவும் முக்கியமாக பரீட்சைக்கு செல்லும் போது மற்றவர்களுடன் கலந்து ஆலோசிக்க கூடாது. அவ்வாறு கலந்து ஆலோசித்தால் தவறான அவர்கள் தவறான பழக்கத்தையோ அல்லது தவறான தகவலையோ கொடுப்பார்கள். அந்த தகவல் மூலமாக நீங்கள் மார்க்குகள், உங்களுடைய மதிப்பெண்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நாலாம் இடத்திலே சனி பகவான் வக்ரம் பெற்றிருப்பது நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் பிறகு சரியாகும். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலே குரு பகவான் இருக்கிறார். ஆகவே மனைவி உங்களுக்கு நல்ல ஆலோசனைகளை வழங்குவார்கள். மனைவி பேரிலே தொழில் செய்வோர் நல்ல லாபத்தை அடைவார்கள். தாயின் ஆரோக்கியத்தில் சிறு பின்னடைவு ஏற்பட்டு பிறகு சரியாகும். ஒன்பதாம் இடத்திலே சுக்கிரன் கேது இருப்பது இந்த மாதத்திலே ஒன்பதாம் இடம் என்பது தந்தையுடைய ஸ்தானம். அங்கே சுக்கிரன் கேது இருப்பது தந்தைக்கு நல்ல ஆரோக்கியம் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தந்தை ஸ்தானாதிபதி சூரியன் ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறார். தந்தையின் தொழில் செயல்படும் நல்ல லாபத்தை அடைவார்கள். தந்தையின் மூலமாக நல்ல அனுகூலத்தை நீங்கள் அடைய முடியும். பத்தாம் இடத்தில் சூரியன் புதன் இருப்பது புதாத்தி யோகம் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு வருகிறது. ஆகவே விரைவில் குடும்பத்திலே சுபகாரியங்கள் நடக்கும். தொழில்துறையை புதிய முயற்சிகள் செய்யலாம். அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். பத்தாம் இடத்தில் சூரியன் புதன் புத ஆத்தி யோகத்தை தருவது பலத்திலும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். லாபஸ்தானத்திலே செவ்வாய் இருப்பது பூர்வ புண்ணிய சொத்துக்கள் விரைவில் கிடைக்கும். அதுவும் சுமூகமாக கிடைக்கும். தாய் மட்டுமே சிறிது தடையாக இருப்பார்கள் அல்லது நண்பர்கள் மூலமாக சிறு பிரச்சனைகள் வருமே தவிர மற்றபடி பூர்வ புண்ணிய சொத்துக்கள் விரைவில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. இந்த மாதம் உங்களுக்கு அர்த்தாஷ்டம நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பரிகாரமாக சனிக்கிழமை என்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வர வேண்டும். இந்த தீப வழிபாட்டின் மூலமாக இந்த அர்த்தாஷ்டம சனியிலிருந்து விடுபட்டு ஓரளவு நீங்கள் நன்மைகளை பெற முடியும். இந்த மாதம் மூலம் நட்சத்திர பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக மூலம் நட்சத்திர பிறந்தவர்கள் செப்டம்பர் 29 திங்கட்கிழமை உங்களுடைய நட்சத்திரம் வருகிறது. அங்களுடைய அன்றைய தினம் சரஸ்வதி சப்தமி என்று கூறுவார்கள். பொதுவாக சரஸ்வதியுடைய நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் என்று கூறுவார்கள். அது மூலம் நட்சத்திரம் சப்தமி திதியில் தான் சரஸ்வதி அவதாரம் செய்தார் என்றிருக்கிறது. ஆகவே மூலம் நட்சத்திரமான அன்றைய தினத்திலே சரஸ்வதி வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. அல்லது சரஸ்வதி ஹயக்ரீவர் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. அல்லது மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆஞ்சநேயருக்கு உங்களுக்கு இடைக்கிடை பச்சரிசி வெள்ளம் கொடுக்கலாம். குறைந்தபட்சம் 1 லிட்டர் நல்லெண்ணெய் கொடுத்து தீபம் ஏற்ற சொல்லலாம். இதன் மூலமாக மூலம் நட்சத்திர தோஷங்கள் விலகி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் அன்றைய தினம் இரவு நேரத்திலே பத்திரகாளி அவதாரம் செய்த தினம். ஆகவே மூலம் நட்சத்திர பிறந்தவர்கள் அன்றைய தினம் பராசக்தி வழிபாடு செய்பவர்கள். மூலம் நட்சத்திர பிறந்தவர்கள் அன்றைய தினத்திலே பத்திரகாளி அம்மனை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. அருகில் இருக்கின்ற காளி கோயிலுக்கு சென்று அன்றைய தினம் மூலம் நட்சத்திரமான செப்டம்பர் 29ஆம் தேதி அன்று சென்று எலுமிச்சை மாலை போட வேண்டும். அதன் மூலமாக நினைத்த காரியத்தை நீங்கள் சாதித்துக் கொள்ள முடியும்.
அடுத்து பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செப்டம்பர் 30 செவ்வாய்க்கிழமை என்று துர்காஷ்டமி என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். செவ்வாய்க்கிழமை அஷ்டமி சேர்வது மிகவும் சிறப்பானது. அதுவும் பூராடத்திலே அந்த சப்தமி அஷ்டமி சேர்வதனால் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்திலே அஷ்டமி திதி கூடிய ராகு காலத்திலே பகல் 3 மணிக்கு பிறகு 4:30 மணிக்குள் துர்க்கை அம்மனுக்கு நல்லெண்ணெய் தீபம் வைக்க வேண்டும். அதன் மூலமாக நினைத்த காரியங்கள் கைகூடும். மேலும் உத்திராடம் உணவாப்பாத்திலே பிறந்தவர்கள் அக்டோபர் 2 வியாழக்கிழமை என்று விஜயதசமி. விஜயதசமி என்று அனைவருமே புது தொழில் தொடங்குவதற்கு ஏற்ற தினமாக தான் இருக்கிறது. அதுவும் முக்கியமாக உத்திராடம் திருவோணம் இந்த நட்சத்திரங்களை பிறந்தவர்களுக்கு புது தொழில் தொடங்குவதற்கு விஜயதசமியான அக்டோபர் 2 மிக மிக ஏற்ற தினமாக இருக்கிறது. அன்றைய தினம் புதிதாக பள்ளி படிப்பை தொடர்வதற்கும் ஏற்ற தினமாக இருக்கிறது. அன்றைய தினம் உத்திராடம் நட்சத்திரம் அன்று அக்டோபர் 2ஆம் தேதி அன்று வேதத்தை அபியாசம் செய்து படிப்பதற்கும் ஏற்ற தினம். நீங்கள் ஸ்தோத்திரங்கள் படிப்பதற்கும் ஏற்ற தினமாக இருக்கிறது. உத்திராடம் நட்சத்திரம் அக்டோபர் 2 மிக மிக உத்தமான தினம். எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். எல்லா கோயில்களும் அன்றைய தினம் விசேஷம் இருக்கும். பெருமாள் கோயிலில் ஜம்பு சவாரி என்று சொல்லுகிற குதிரை வாகனத்திலே பெருமாள் வருவார். அதே போல சிவன் கோயிலில் மகிஷாசுர மர்தினி என்று சொல்லக்கூடிய அந்த அம்பாளுடைய விசேஷமான தினமாக இருக்கிறது. அன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா பூஜைகளும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது உறுதி. அடுத்து இந்த தனுசு ராசியில பிறந்தவர்கள் மூலம் நட்சத்திர தோஷம் விலகுவதற்காக ஏற்கனவே சொல்லியபடி மூலம் நட்சத்திரம் என்று உங்களுக்கு எடைக்கிடை பச்சரிசி வெண்ணமும் ஆஞ்சநேயருக்கு கொடுத்தால் உங்களுடைய கர்ம வினைகள் தீரும். கர்ம வினைகள் தீர்வதன் மூலமாக நினைத்த காரியங்கள் கைகூடும். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் கைகூடும். நான்காம் இடத்திலே சனிபகவான் வக்கரம் பெற்றிருப்பதனால் நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக இருக்கின்ற பிரச்சனைகள் கூட ஆஞ்சநேயர் வழிபாடின் மூலமாக நீங்கள் நன்மைகளை பெற முடியும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த புரட்டாசி மாதம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாளுக்கும் உகந்த மாதம்தான், ஆஞ்சநேயருக்கும் உகந்த மாதம். ஆகவே பெருமாளுக்கும் ஆஞ்சநேயருக்கும் வழிபாடு செய்வதன் மூலமாக, சனிக்கிழமை வழிபாடு செய்வதன் மூலமாக தனுசு ராசியில பிறந்தவர்கள் அர்த்தாஷ்டம சனியான நான்காம் இடத்தில் சனி வக்கரம் பெற்ற அந்த கெட்ட பலன்கள்லாம் குறைந்து நன்மைகளை பெற முடியும். மேலும் குருடைய திருவருள் உங்களுக்கு முழுமையாக கிடைப்பதனால் குரு அருள் பெற்று எல்லா விதத்திலும் நீங்கள் நன்மைகளை அடைவீர்கள் என்பது உறுதி. இந்த மாதத்திலே முக்கியமான விசேஷம் என்னவென்றால் இந்த மாதத்துல மகாலய அமாவாசை வரக்கூடிய செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்பது மகாலய அமாவாசை. அதற்கு அடுத்து 9 நாட்கள் நவராத்திரி. இதை போல பல விசேஷங்கள், தெய்வ விசேஷங்கள். முதலில் பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய விசேஷங்கள், அதன் பிறகு தெய்வத்துடைய விசேஷங்கள் வருகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. இந்த மாதத்திலே எந்தெந்த காரியங்கள் செய்யலாம் செய்யக்கூடாது என்று சாஸ்திரங்கள் இருக்கிறது. அதன்படி இந்த மாதத்தில் செய்யக்கூடாத காரியங்கள் என்னவென்றால் கோயில் கும்பாபிஷேகம் செய்யக்கூடாது. திருமணம் என்பது பொதுவாக செய்ய மாட்டார், தமிழ்நாட்டிலே செய்ய மாட்டார்கள். இதர ஆந்திரா, கர்நாடகா போன்ற நாடுகளிலே போன்ற மாநிலங்களிலே அமாவாசைக்கு பிறகு சுபகாரியங்கள் செய்வார்கள். அடுத்து சாந்தி முகூர்த்தம் இந்த மாதம் செய்ய மாட்டார்கள். உபநயனம் பொதுவாக வளர்ப்பிறையில் செய்ய வேண்டும். அதுவும் இல்லாமல் உபநயனம் உத்தராயண புண்ணிய காலத்தில் தான் செய்ய வேண்டும், உத்தராயணத்தில் தான் செய்ய வேண்டும். உத்தராயணம் என்பது தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை இந்த மாதங்கள் தான் உபநயனம் செய்வதற்கு உத்தமமான மாதங்கள். ஆகவே உபநயனம் இந்த மாதம் செய்யக்கூடாது. வீடு சம்பந்தப்பட்ட காரியங்கள், வீடு கட்ட ஆரம்பித்தல், வாசல் கால் வைத்தல், கிரகப்பிரவேசம் செய்தல் ஆகிய காரியங்கள் இந்த மாதம் செய்யக்கூடாது. சரி, என்னவெல்லாம் செய்யலாம் என்று பார்த்தால், அமாவாசைக்கு பிறகு, அதாவது மகாலய அமாவாசைக்கு பிறகு பெண் பார்த்தல், வரன் பார்த்தல், ஜாதக பரிவர்த்தனை செய்தல், மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டிலும் பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டிலும் உணவு அருந்துதல், திருமணம் முடிவான பிறகு மாங்கல்யம் செய்தல், பும்சவனம் என்று சொல்லக்கூடிய சடங்கை செய்தல், சீமந்தம் செய்தல், வளைகாப்பு செய்தல், தொட்டிலில் குழந்தைகளை இடுதல், குழந்தைகளுக்கு நல்ல நாட்களிலே காது குத்துதல், வித்யாரம்பம் என்று சொல்லக்கூடிய படிப்பை தொடங்குதல், புது வாகனத்தை வாங்கி அதில் ஏறுதல். ஆனால் புது வாகனம் என்பது வளர்ப்பிறையில் தான் இந்த மாதம் வாங்க வேண்டும். ஆக வளர்ப்பிறையிலே புது வாகனத்தை வாங்கி அதில் ஏறுதல், உழவு ஆரம்பித்தல், எருவிடல், விதை விதைத்தல், கதிர் அறுத்தல் போன்ற விவசாய விஷயங்கள் அனைத்தும் செய்யலாம். அடுத்து தானியங்களை களஞ்சியத்தில் வைத்தல், விவசாயத்துக்கு தேவையான மாடுகள் வாங்குதல், புது ஆபரணங்களை வாங்கி அணிந்து கொள்ளுதல். இந்த புது ஆபரணங்களை வாங்கி அணிந்து கொள்வது என்பது விஜயதசமி என்று மிக மிக உத்தமான தினமாக இருக்கிறது. ஆக புது ஆபரணங்களை வாங்கி அணிந்து கொள்ளுதல், தூரதேச பிரயாணங்கள், மேலும் காசி ராமேஸ்வரம் போன்ற இடங்களுக்கு பிரயாணம் செய்தல், கடன் தீர்ப்பல். அதாவது இன்றைய இந்த மாதத்திலே பிற்பகலிலே செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் கடன் தீர்த்தால் மீண்டும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வராது. ஆகவே கடன் தீர்த்தல், புதிதாக தொழில் தொடங்குதல் போன்ற அனைத்து நல்ல காரியங்களும் செய்யலாம். ஆக இந்த நல்ல காரியங்கள் செய்வதற்கு இந்த மாதம் எந்தெந்த நல்ல நாள் என்று பார்த்தால், புரட்டாசி 1ஆம் தேதி புதன்கிழமை என்று ஒரு நல்ல நாள். அன்றைய தினம் பூசம் நட்சத்திரம் சித்தியோகமாக இருக்கிறது. தேய்பிறையாக இருந்தாலும் அவசியமான நாட்கள் நல்ல நேரங்களை அன்றைய தினம் செய்யலாம். அடுத்து வளர்ப்பிறையில புரட்டாசி 8ஆம் தேதி மிக மிக உத்தமமான தினம். அன்றைய தினம் செப்டம்பர் 24 புதன்கிழமை சித்தியோகம் சித்திரை நட்சத்திரம். அன்றைய தினம் நல்ல காரியங்கள் செய்யலாம். அடுத்து புரட்டாசி 13ஆம் தேதி செப்டம்பர் 29 திங்கட்கிழமை மூலம் நட்சத்திரம் சித்தியோகம். அன்றைய தினம் ஒரு நல்ல காரியங்களை செய்யலாம். அடுத்து புரட்டாசி 16ஆம் தேதி அக்டோபர் 2 வியாழக்கிழமை விஜயதசமி. அன்றைய தினம் எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். விஜயதசமி என்று புதிதாக தொழில் தொடங்குதல் முதற்கொண்டு எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். படிப்பை தொடங்குவதற்கும் மிக மிக உத்தமமான தினம். அன்றைய தினம் உத்திராட நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம் இரண்டும் அற்புதமான நட்சத்திரங்கள் அன்றைய தினம் சேர்கிறது. அதுவும் திருவோணம் என்பது படிப்பை தொடங்குவதற்கு மிக மிக உத்தமமான நட்சத்திரம். ஆக விஜயதசமி அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி என்று எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். அடுத்து புரட்டாசி 20 அக்டோபர் 6 உத்திரட்டாதி நட்சத்திரம். அன்றைய தினம் சித்தியோகம். அன்றைய தினம் சுப காரியங்களை செய்யலாம். ஆக இந்த நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் வெற்றியும் முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது உறுதி.